aadhavan media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த பகுதியில் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிற நிகழ்ச்சி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உதாரண ஜாதகம் இலகலகு. அதாவது இந்த நிகழ்ச்சியில் தொகுத்து வழங்கப்பட்டிருக்கும் ஜனன ஜாதகம் தங்கம் ஜோதிட ஆராய்ச்சி மையத்தில் கணிதம் செய்யப்பட்ட ஓர் உதாரண ஜாதகமாகும். எந்த ஒரு தனிநபருடைய ஜாதகம் கிடையாது. இச்ஜாதகத்தை ஒரு சிறு ஆராய்ச்சிக்காகவும் ஒரு சிறு ஆய்வுக்காக மட்டுமே இங்கே தொகுத்து வழங்கப்பட்டுள்ளது. ஒரு தனிநபருடைய ஜனன ஜாதகத்தை என்றைக்குமே அவங்களுடைய அனுமதி இல்லாமல் நம்மளுடைய மீடியாவில் வெளியிடுவது கிடையாது. இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னம்னா ஒரு உதாரண ஜாதகம் மட்டும்தான். நம்மளுடைய தங்கம் ஜோதிட ஆராய்ச்சி மையத்தில் ஒரு ஜனன ஜாதகம் ஒன்று கணிதம் செய்து அந்த ஜனன ஜாதகத்திற்கு எளிய பலன்கள் என்ன உண்டோ அதை எடுத்து உரைத்து கொண்டு இருக்கின்றேன். இப்போ இந்த நிகழ்ச்சியில் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னம்னா தொகுத்து வழங்கப்பட்டிருக்கும் ஜனன ஜாதகத்தை பார்ப்போம். 2/9/1997 3:31 மாலை, அதாவது மாலை மணி. பூர நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் இச்சாதகம் கணிதம் செய்யப்பட்டுள்ளது. இந்த ஜனன ஜாதகம் அதாவது தனுசு லக்னத்தில் கணிதம் செய்யப்பட்டுள்ளது. அதாவது ராசியில் லக்கணத்திலே பார்த்தீங்க அப்படின்னம்னா மாந்தி, 2ல் பார்த்தீங்க அப்படின்னா குரு, ஞானக்காரகன் முழு மறைவு. சுகஸ்தானத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான். அதாவது இந்த ஜனன ஜாதகம் இவருக்கு என்ன ஒரு பலன்களை தரும் அப்படின்னு பார்க்க இருக்கிறோம். இங்கே சூரியன் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஸ்தானத்தில் நல்ல வலுவாக இருக்கிறார். ஆனால் புதன் பார்த்தீங்க அப்படின்னம்னா உங்களுக்கு முழுசாக மறைவு பெற்றிருக்கார். நவாம்சத்தில் உங்களுக்கு தனுசு லக்னம், லக்னத்திலேயே சனி பார்த்தீங்க அப்படின்னம்னா அதாவது இந்த இரண்டு கட்டங்களும் பார்த்தீங்க அப்படின்னம்னா நாளில் புதன் அண்ட் பார்த்தீங்க அப்படின்னம்னா உங்களுக்கு வந்து செவ்வாய் இணைவு. அப்போ ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா அங்கே வந்து புதன் வந்து நீசம். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அது ஒரு பக்கம் பார்ப்போம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா இந்த ராசி அம்சம் இரண்டு கட்ட கிரக நிலைகளுமே உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இரண்டும் சமமான நிலைகளில் வந்து வருகின்றன. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து லக்னத்திலேயே மாந்தி, அதாவது சனியோட மகன். அதே இது நவாம்சத்தில் பார்த்தீங்க அப்படின்னா லக்னத்திலேயே பார்த்தீங்க அப்படின்னா சனி. அப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரெண்டு கிரக ராசி நிலைகள்லையுமே அப்பனும் மகனுமே இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னம்னா இந்த ஜனன ஜாதக அமைப்பின்படி இவருக்கு முன்கோபம் என்பது அதிகமாக இருக்கும். பார்த்தீங்க அப்படின்னா பிடிவாத குணம் என்பது இவருக்கு உண்டு. அதே நேரத்தில் கல்வி படிப்பு என்று சொல்ல வேண்டும் என்றால் நல்ல ஒரு சிறந்த கல்வியாக அமையும். கல்வி வந்து டிகிரி கல்வி அமையும் என்று சொல்லலாம். செல்வ செழிப்பு உள்ள ஜனன ஜாதகம் இது என்று சுருக்கமாக சொல்லலாம். இவருடைய குடும்பங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய குடும்பங்களாக இருக்க வேண்டும். நல்ல வசதி வாய்ப்புகள் உள்ள இடத்தில் பிறந்திருக்க வேண்டும். தாயார் தகப்பனார் இருவருக்குமே சுகம் உண்டு என சொல்லலாம். இரண்டு செவிகளில் ஒரு செவி வந்து கேட்காமல் இருக்க வேண்டும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னம்னா எல்லாம் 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 உண்டு. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னம்னா தாயாருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சுகவானம், தந்தையாருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சுகவானமாக இருக்கக்கூடியவர். இருக்கக்கூடிய இடம் விட்டு இடம் மாறிக்கொண்டே இருப்பவர் என்று சொல்லலாம். சுயமாக சம்பாதித்து முன்னுக்கு வரக்கூடியவர்னு சொல்லலாம். சுய சம்பாத்தியம் என்பது இவருக்கு உண்டு. பார்த்தீங்க அப்படின்னா அசையும் சொத்து அசையா சொத்து இவ் இரண்டுமே இவருக்கு உண்டு என சொல்லலாம். உடம்புல பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் காயங்கள் தழும்புகள் வந்து இவருக்கு வந்து இருக்கக்கூடும் என சொல்லலாம்.
இவர் குடியிருக்கின்ற வீடு கையை விட்டு பறி போகும் என சொல்லலாம். பார்த்தீங்க அப்படின்னம்னா என்னதான் எல்லாம் இருந்து எல்லாமே இல்லாமல் ஒரு வாழ்க்கை வாழக்கூடும். பார்த்தீங்க அப்படின்னம்னா முன்கோபம் என்பது இவருக்கு அதிகமாக இருக்கும். சடார் என்று கோபப்படக்கூடியவராக இருப்பார். அரசு வருமானம், அரசு உத்தியோகம் என்பது இவருக்கு உண்டு என சொல்லலாம். அரசு வருமானம் என்பது இவருக்கு உண்டு. பார்த்தீங்க அப்படின்னம்னா வாழ்க்கையில் பணத்துக்கு மட்டும், அதாவது செல்வத்திற்கு மட்டும் பஞ்சம் அல்லாமல் இவர் இருப்பார் என சுருக்கமாக சொல்லலாம். எனவே இந்த ஜனன ஜாதகத்திற்கு இப்பலன்கள் நடக்கும். நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நம்மளுடைய நிகழ்ச்சியை பாருங்கள். இன்னும் இது போன்ற உதாரண ஜாதகம் இலகலகு என்ற தலைப்பில் நிறைய ஜனன ஜாதகமும் அந்த ஜனன ஜாதகத்துக்குரிய பலன்களும் தொடர்ந்து நம்மளுடைய மீடியாவில் வந்து கொண்டே இருக்கும். நேயர்கள் அனைவருக்கும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். நன்றி, வணக்கம்.